இப்போ வேலைக்குன்னா சனி இன்சார்ஜ், ஆதிக்கம்னா சூரியன் இன்சார்ஜ், உடல் உறுப்புகள்னா செவ்வாய் இன்சார்ஜ். அந்த மாதிரி திருமணம் அப்படின்னு வருகின்ற பொழுது சுக்கிரனும் செவ்வாயும் தான் இன்சார்ஜுங்க. அந்த இன்சார்ஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் காரகம் அப்படிங்கிறது புரிகிற மாதிரி சொல்லணும்னா இந்த வேலைக்கு இவங்க தான் பொறுப்புப்பா இவங்க லைஃப்பில் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் பாவகங்களில் ஏழாம் இடம், அதாவது நம்ம கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோம், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு இடங்களும் திருமணத்தை பற்றி பேசும். கிரகங்களில் செவ்வாயும் சுக்கிரனும் திருமணத்தை பற்றி பேசுவாங்க. சரிங்களா? இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி காலகட்டம், அதாவது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தையும் ஒரு கிரகம் வந்து பிரித்து ஃபஸ்ட்டு பத்து வருஷம் பையனை நீ வச்சு சர்வீஸ் பண்ணிக்க, அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் நான் வச்சு சர்வீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்மளுடைய வாழ்நாளை அவங்க பிரித்து ஆளுமை செய்வாங்க நம்முடைய மனதின் வாயிலாக. அதாவது நம்மளை தான் ஆக்டிவேட் பண்ணுறாங்க, நம்ம தான் இங்கே செயல்பட போகிறோம். ஆனால் செயல்படுத்துறதுக்கான ஆர்டர் எல்லாமே அவங்க தான் கொடுப்பாங்க. சரிங்களா? இங்கே நடக்கின்ற எதுக்குமே நம்ம காரணம் கிடையாது அப்படிங்கிறதான் முக்கியம். அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் இந்த மாதிரி கலத்திர கார கிரகங்களின் தசாபுக்தியோ அல்லது ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ ஒருவருக்கு நடப்பில் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். சரிங்களா?